எவ்வளவோ பாடகர்கள் வந்து ஒரு குறை குறைஞ்ச அளவிலான பாடல்கள் பாடி பீக்கில் ஃபெமிலியராக அது வந்து சோஷியல் மீடியாலேயோ எதுலேயோ பீக் ஆனவங்களாம் இருக்காங்க. அது மாதிரி நம்மளை பீக் பண்ணலேன்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம், அது வந்து அது அது கண்டிப்பாக இருக்குது. நான் வருத்தம் இருக்குது எனக்கு. என்னென்னா அது காரணம் நான் தான்.
ம்.
நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். நான் வந்து தேடி போய் யார்ட்டையும் வாய்ப்பு கேட்கல. வாய்ப்பு கேட்டால் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக என்ன தெரியாமல் இருக்காது. அவங்களா என்னை கூப்பிடும்போது நானாக தேடி போய் எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கல. கேட்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை எனக்கு அமையலை.
காரணம்?
ஏன்னா மாதத்துக்கு பதினஞ்சு கச்சேரி, இருபது கச்சேரி, ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சு கச்சேரி பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்போ எங்கே நேரம் இருக்குது?
முப்பது நாள்ல இருபத்தஞ்சு கச்சேரி சார்.
முப்பது நாளுக்கு இருபத்தஞ்சு கச்சேரி. அதாவது பாடி பாடி உடம்பு சூடாகி போய் சிறுநீரகம் வர்றது நின்று போச்சுங்க. ஆ தஞ்சாவூர் தஞ்சாவூர் ஆறு ஆற்று மேடு, மணல் மேடு, அதில் மேடை போட்டிருக்கு. ஏங்க தொடர்ந்து கச்சேரிங்க. அப்பயே குரல் ஒத்துழைச்சது பாருங்க. அதனால் உடம்பு சூடாகி போச்சு. ஒரு மூணு மணி நேரம் தான், அதுக்கு மேலே என்னை பாட வைக்காதீங்க. என்ன நாலு மணி நேரம் பாட வச்சுட்டாங்க. இது சொன்னதுக்காகவே பாட வச்சாங்களா என்னன்னு தெரியாது. அது தஞ்சாவூர்காரங்க குசும்பு இல்லை.
ஆமா, ஆமா சார்.
பாடிட்டு வரும்போது யூரின் போகலை. அப்பா கா உதச்சத்தில் காரு கண்ணாடி, அந்த கார் கண்ணாடி உடஞ்சி போச்சு. அப்புறம் அவ தாங்க முடியல வலி. வந்து மலர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு வாரம் ஒரு வாரம் இருந்தேன்.